Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு ஹெல்த் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கை கால் வலி, மூட்டு வலி இருக்கிறவங்க இதை வாரத்துக்கு ஒரு நாலு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே மாற்றம் கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நான் பேன் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கிறேன். உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் கருப்பு உளுந்து தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வெள்ளை உளுந்து தான் இருக்குன்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா சிவந்து வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அடுத்தது அரிசி எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு உளுந்துக்கு கால் கப் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். நான் புழுங்கரிசி தான் எடுத்துருக்கிறேன். அரிசி வறுக்கும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் அரிசி நல்லா வறுபட்டு வரும். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அரிசி சேர்க்காமே செய்யலாம். ஆனால் அரிசி சேர்த்து செய்யும்போது நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். அரிசியும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தால் போதும். இப்போது நம்ம உளுந்து வச்சுருக்க பிளேட்லேயே அரிசியை மாற்றிக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. ரெண்டுமே நல்லா ஆறணும், கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. உளுந்து அரிசியும் நல்லா ஆறிட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவை ஒரு சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. நான் எல்லா மாவையும் சலிச்சு எடுத்துக்கிட்டேன். சலிச்ச மாவுலேருந்து நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். மிச்சத்தை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஒரு கப்பு மாவுக்கு நான் அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு கப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கரைஞ்சி வரணும் மாவெல்லாம். எல்லா மாவும் நல்லா கரைஞ்சிட்டு இப்போ நம்ம அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ அது இருக்கட்டும். அதுக்கு நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு நான் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக ஒரு துண்டு சுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ வெல்லம் நல்லா கரையட்டும். பாகுபதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், கஞ்சி கொஞ்சம் கெட்டிப்பட்டு வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா கொதிச்சுட்டு மாவும் நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த பாகை கஞ்சி கூட சேர்த்துடலாம். உளுந்து நம்ம அடிக்கடி சேர்க்கறதுனால எலும்புகள் நல்லா வலுவாகும். அதனால் நீங்கள் வாரத்தில் நாலு அஞ்சு தடவை கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கூட அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பாகை சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கைவிடாமல் கிளறிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஃபுல்லாக வேகணும். பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். அடுத்தது ஒரு பேன் எடுத்துருக்கிறேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக நெய்யில் வாசம் வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். பாருங்கள், தேங்காய் நல்லா வறுத்து வந்தாச்சு. இதை நம்ம உளுந்தங்கஞ்சியில் சேர்த்துடலாம். இப்படி தேங்காய் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் நல்லா உளுந்தங்கஞ்சியோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிட்டு. இது சூடாக இருக்கும்போதே சர்வ் பண்ணிடுங்க, இல்லைன்னா கட்டி ஆயிரும். சுவையான ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி தயாராகிட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.